வணக்கம் நண்பர்களே. பராசரர் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். இன்று ஒரு ஜாதகம் அனுபவத்தில் பார்த்து உணர்ந்த ஜாதகத்தை இன்றைக்கு உங்களிடத்தில் பதிவு செய்யலான்னு இருக்கிற நண்பர்களே. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து இந்த கிரகங்கள் நமக்கு என்ன கொடுத்துருக்குது, இது எந்த மாதிரி ஒரு நிகழ்வை நமக்கு ஏற்படுத்தி இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளதான் இந்த ஜாதகத்தை பதிவிடுகிறேன். மற்ற வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. ஏன்னா நம்ம எதையுமே ஜோதிடமாக பார்க்க வேண்டும். இந்த கிரகத்தோட 12 கட்டத்திலும் இந்த கிரகங்கள் தசா காலங்கள் எவ்வாறு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தன்னோட நிலைப்பாட்டை உணர்த்தி இருக்குது என்பதே ஒரு ஜோதிட ஆராய்ச்சியுமாகும். இதை நாம் புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமாகும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவமான ஜாதகம்தான். அந்த ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்து ஆய்வு செய்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு நிலைப்பாட்டை நமக்கு கொடுக்கும் நண்பர்களே. அதற்காக தான் இப்ப இந்த ஜாதகம் வந்து ஒரு 7 வயசு ஒரு பையனின் ஜாதகம் தான், குழந்தையோட ஜாதகம் தான். 20/12/2016 பிறந்த ஜாதகம். சப்தமி திதியில் பிறந்திருக்காங்க. திதி என்று பார்க்கும்போது, திதிசூனி என்று பார்க்கும்போது தனுசுவும் கடகமும் திதிசூனியமாக வருகிறது இந்த ஜாதகத்துக்கு. யோகம் என்று பார்க்கும்போது ஆயுஷ்மான் நாம யோகத்தில் பிறந்திருக்கார். கரணம் என்பது பார்க்கும்போது பவகரணத்தில் பிறந்திருக்கார். இப்படி எல்லாமே ஒரு சிறப்பு மிக்க ஒரு நிலைப்பாடு தான். இந்த ஜாதகர் பிறந்தது பார்க்கும்போது தனுசு லக்கினத்தில் பிறந்து பாக்கியாதிபதி லக்கினத்தில் சூரிய பகவான் லக்கினத்தில் இருக்காரு. அதே மாதிரி புதன் பகவானும் லக்கினத்தில் இருக்காரு. 2 கிரகமும் லக்கினத்திலே இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப 2ஆம் இடத்துல சுக்கிரன், 6 குடையவனும் 11 குடையவனும் 2. அப்ப புதன் பகவான் ஒரு பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம், 7க்கும் 10 குடையவன் வந்து லக்கினத்திலே இருப்பது, அது வக்ரமாய் வேற இருக்காரு. சூரியனோட ஒரு சேர்க்கை பெற்றிருப்பது. அதனால புதனாதித்ய யோகம் என்றே சொல்லலாம் இந்த ஜாதகத்துக்கு. 2ஆம் இடத்துல சுக்கிரன், 3ஆம் இடத்துல வந்து செவ்வாய் கேது, செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருப்பது. எப்பயுமே செவ்வாய் கேது சேரக்கூடாது ஒரு ஜாதகத்துக்கு. 4ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, 5ஆம் இடத்துல கிரகம் இல்லை, 6ஆம் இடத்துல கிரகம் இல்லை, 7ஆம் இடத்துல கிரகம் இல்லை, 8ஆம் இடத்துல கிரகம் இல்லை. அப்ப 5 பாவத்திலும் கிரகம் இல்லை. அடுத்தது 9ஆம் இடத்துல சந்திரன் ராகு சேர்க்கை, குரு 10இல், 12இல் சனி பகவான். இப்ப இந்த ஜாதகத்தோட அமைப்பை பத்தி நம்ம பார்க்கும்போது, ஜாதகர் பிறந்த நட்சத்திரம் பார்க்கும்போது பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்திருக்கார். பூர நட்சத்திரம் சிம்ம ராசி. அப்ப பிறக்கும் போதே வந்து சுக்கிர மகாதசை 5 வருஷம் 6 மாசம் ஒரு நாள் சுக்கிர மகாதசை இருப்பு. பிறந்த இருப்பு வந்து சுக்கிர தசை வந்து 5 மாசம் 5 வருஷம் 6 மாசம் ஒரு நாள். அடுத்து வரக்கூடிய திசை சூரிய திசை. சூரிய திசை வந்து 6 வருஷ காலம். அப்ப சூரியனும் 6 வருஷ காலம், சுக்கிரன் ஒரு 5 வருஷ காலம், 11 வயசு 6 மாசம் ஒரு நாள் வரைக்கும் இந்த தசா காலங்கள் நடக்குது பையனுக்கு. அப்ப இந்த சூரிய திசை இந்த ஜாதகத்துக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துச்சு என்பதற்காக தான் இந்த ஜாதகத்தோட பதிவேன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த சூரியன் இந்த ஜாதகத்துக்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் லக்கணத்திலே மூலம் என்ற ஒரு சாரத்தை, கேது பகவானோட சாரத்தை பெற்று அமர்ந்துட்டார். இப்ப சூரிய மகாதசை வேற நடக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம இந்த கிரகத்தை பார்க்கறது தான் பலனை சொல்லி ஆகணும். கிரகத்தோட தசா வச்சுதான் நம்ம பலனை நிர்ணயிக்கணும். அப்பதான் இதுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை ஜாதகத்துக்கு கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அப்ப இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது சூரிய மகாதிசை வந்து ஒரு 6 வருட காலம். அப்ப இந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 வயசு 6 மாசத்துக்கு மேல சூரிய மகாதிசை ஆரம்பிச்சிருச்சு. சூரிய மகாதிசையில வந்து சூரிய சுய புத்தியும் நல்லா இருந்துச்சு. சூரிய புத்திக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர புத்தி அது நல்லா இருந்துச்சு. செவ்வாய் புத்தி இந்த ஜாதகத்துக்கு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பிரச்சனை கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தா, என்ன கிரிட்டிக்கலான ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, சூரிய திசையில செவ்வாய் பகவானோட ஒரு புத்தி. இப்ப செவ்வாய் பகவான் எதோட சேர்ந்திருக்காரு? செவ்வாய் பகவான் வந்து இந்த ஜாதகத்துக்கு வந்து 3ஆம் இடத்தில் இருக்கார். 3ஆம் இடத்தில் வந்து முயற்சி என்ற ஸ்தானத்தில். ஏன்னா அந்த ஜாதகத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான், விரையாதிபதியாக வரக்கூடியவனும் செவ்வாய் பகவான் தான், 12 கூடியவனும். அப்ப இவர் வந்து 3ல் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய அவர் பெற்ற சாரத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவிட்டம் 4ஆம் பாதத்துல தான் செவ்வாய் இருக்கார். அவிட்டம் 4ஆம் பாதத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அப்போ அவர் சுயசாரம் பெற்றிருக்கார். அந்த செவ்வாய் பகவான் சுயசாரம் பெற்றிருப்பது ஒரு நன்மை தானே நமக்கு, தீமைன்னு சொல்ல முடியாதுல்ல. ஆனா அங்க என்ன ஒரு கேட்டீங்கன்னா கேதுவோட சேர்க்கை பெற்றார். இப்ப கேது பகவானும் அங்க இருக்கிறது, கேது பகவானும் பாத்தீங்கன்னா அங்க சதயம் ராகுவோட சாரத்தை பெற்றிருக்கார். ராகு இந்த ஜாதகத்துக்கு பார்க்கும்போது ராகு வந்து அவயோகியாக வந்து கேது யோகியாக வந்திருக்கார். ஏன்னா ஆயுஷ்மான் ஞாம யோகத்திற்கு வந்திருக்கனால ராகு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், கேது யோகத்தை கொடுக்க. இப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகத்தோட செவ்வாய் பகவான் சேர்ந்துதான் இருக்கார். அப்ப அவரோட புத்தி காலம் தான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவருக்கு யோகத்தை கொடுத்துச்சா அவயோகத்தை கொடுத்துச்சான்னு பார்க்கும்போது அவயோகத்தை கொடுத்துச்சு. ஏன்னா கேது பகவான் அவயோகியோட ஒரு சாரத்தை பெற்று சதயம் 2ஆம் பாதத்திலிருந்து செவ்வாயோட சேர்க்கை பெற்றனால் செவ்வாய் கேது சேர்க்கை, செவ்வாய் கேது சேர்க்கை ஒரே பாவத்தில் இருப்பதனால் செவ்வாய் கேதுங்கிறது எதை குறிக்கும்? செவ்வாய் வந்து இரத்தத்துக்கு காரகன். கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ரத்தத்தை வந்து அந்த ஒரு சரியா செல்ல விடாத ஒரு கிரகம் கேது பகவான், தடையை கொடுக்கக்கூடிய கிரகம். ஏன்னா கேதுனாவே தடை தான். கேது திசை யாருக்கு நடந்தாலும் அவங்க வாழ்க்கையில் ஒரு பிரகாசத்தன்மையே இருக்காது. எது எடுத்தாலும் தடை, தாமதம், சிக்கல், பிரச்சனை, ஒரு விரக்தித்தன்மை, எங்கேயாச்சும் விட்டு ஓடி போயிடலாமா அப்படிங்கிற ஒரு மனம் வெறுக்குகிற தன்மையை காட்டக்கூடிய கிரகமே கேது தான். அதனாலதான் கேது பகவான் வந்து ஆன்மீகத்துக்கு வச்சுட்டாங்க. நீங்க கேது பகவான் திசையெல்லாம் நடந்துச்சுன்னா ஆன்மீக வழியில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால குடும்பத்தை விட்டு ஒருத்தங்க போயிடுவாங்க அப்படிங்கிற தன்மையில இருக்குது. அப்ப இந்த ஜாதகத்துக்கு சூரிய பகவானோட மகா திசை 6 வருஷ காலத்தில் கேது பகவானோட புத்தியில் இந்த ஜாதகருக்கு, அதாவது கேதுங்கிற கிரகம் தடையை பண்ண கொடுக்குறோம். அதனால இது கேது செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால தலையில ஒரு கட்டி வந்துச்சு, அதே ஒரு புண்ணாயிடுச்சு.
புண்ணாகி கண்ணை வீங்குச்சு அப்படின்னு பார்க்கும்போது ரத்தத்தை சரியா ஓட விடாம ஒரு தடையை பண்ணி இந்த ஜாதகத்துக்கு ஒரு கட்டிங்கிற ஒரு பிரச்சனை வந்து அதுக்காக இவங்க மருத்துவம் பார்க்க போய் அது சரி பண்ணதுக்கு அப்புறம் வேற ஒரு பிரச்சனையை கொடுத்துச்சு. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் அந்த ஜாதகத்துக்கு இந்த சூரிய மகா திசையில செவ்வாய் புத்தியில நோய்க்கு உண்டான தன்மையை இந்த கேது பகவானோட சேர்க்கை பெற்ற செவ்வாய் அந்த ரத்தத்துக்கு உண்டான ஒரு சீரான தன்மை இல்லாம ஒரு தடையும் ஒரு கட்டியும் ஒரு ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஜாதகத்துக்கு வந்துச்சு. அப்ப இதுக்காக போய் உங்களுக்கு தீந்துருமா அப்படின்னு பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய சூரிய பகவான் திசையில் வந்துங்க ராகு பகவானோட ஒரு புத்தி. ராகு வந்து ஒரு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இப்ப சூரிய மகா திசைக்கு ராகு பகவான் வந்து 9ல் தான் இருக்கார். ஏன்னா கேது அந்த செவ்வாய் திசையில, ஏன்னா செவ்வாயும் கேது சேர்க்கப்பட்ட போது செவ்வாயோட பலனை வந்து கேது கொடுத்துட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு வேகத்துக்கு அதிபதி, ரத்தத்துக்கு காரகன். அந்த வேகத்தை குறைச்சி அந்த உடம்புல வந்து ஒரு கட்டியை கொடுக்கக்கூடிய தன்மை. அது தலையில ஏன் கொடுத்தாங்கன்னா செவ்வாய் வந்து தலைக்கு அதிபதி. அஸ்வினி நட்சத்திரமும் 1ஆம் பாதத்துல இருந்து தலையில தான் இருக்குது. அப்ப செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தனால தலையில ஃபர்ஸ்ட் கட்டியை கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த நோயை குணப்படுத்தி அதை சரி பண்ணும்போது அது ஓரளவுக்கு சரியாயிடுச்சு அப்படிங்கிற தன்மை. அடுத்தது இந்த ராகு புத்திங்கிறது பார்த்தீங்கன்னா சூரிய மகாதிசையில ராகு புத்தி. இப்ப சூரிய மகாதிசையில் ராகு பகவான் வாங்கிய சாரம் என்று பார்க்கும்போது மக 4ஆம் பாதத்தில் அமர்ந்திருக்கார். கேதுவோட சாரம், கேது யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், யோகி. அதாவது அவயோகி யோகத்தின் சாரத்தையும் யோகி அவயோகி சாரத்தையும் பரிவர்த்தனை ஆயிட்டாங்க. ராகு கேது பரிவர்த்தனை மாதிரி ரெண்டு ஒரே கிரகம் தான். இவங்க சார பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க ஒவ்வொரு கிரகமும். அப்ப இந்த ராகு பகவான் அந்த கேதுங்கிற ஒரு மகம்ங்கிற 4ஆம் பாதத்தில் அமர்ந்து சந்திரனோட சேர்க்கை பேச அஷ்டமாதிபதி. அப்ப ஆயுளுக்கே உண்டான ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த ஜாதகத்துக்கு, ஏன்னா சந்திரன்கிறது அஷ்டமஸ்தானத்துக்கு, தனுசு லக்னத்துக்கு சந்திரன் திசையே வரக்கூடாது. அப்போ வந்து சந்திரனோட சேர்க்கை பெற்று ராகு அங்க திசை வேற நடத்துறாரு, இந்த ராகு புத்தி வேற நடத்துறாரு. அப்ப ராகு புத்திங்கிறது வந்து இந்த ஜாதகத்துக்கு ஒரு 10 மாசம் 24 நாள் அது வரைக்கும் இந்த ஜாதகத்துக்கு பிரச்சனை இருக்கும். அதை தாண்டி வந்தால் தான் பிரச்சனை தப்பிக்க முடியும். அப்படிங்கும்போது ராகுங்கிற ஒரு கிரகம் பிரம்மாண்டத்தை கொடுக்குமாங்க. அது மாதிரி இந்த ஜாதகத்துக்கு பிரம்மாண்டமான செலவை ஏற்படுத்தி ரத்தத்தில் உண்டான கிருமிகளை அதிகப்படுத்தி ரத்தத்தில் ஒரு பிளட்டுக்கு உண்டான ஒரு சர்க்குலேஷனை குறைச்சி பிளட்டில் தேவையில்லாத செல்லணுக்களை வந்து கிருமிகளை அட்டாக் பண்ணி இந்த ஜாதகத்தை, அதாவது சூரியனோட தன்மையை வேகத்தை குறைச்சி பிரகாசிக்க விடாம ஒரு முடக்கி வைத்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம இதுக்கு என்ன சொல்லுவோம், இப்போ ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, இதுல ரத்தத்துல ஒரு கிருமிகளை அடிப்பட்டா அது வந்து ஒவ்வொரு நோயும் தாக்கும். ராகுங்கிறது எந்த மாதிரி ஒரு நோயை கொடுக்க முடியும் நமக்கு சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு இந்த ஜாதகத்தை முடக்கி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காய்ச்சல், வைரஸ் ஃபீவரு, அதுக்கடுத்து செல்லணுக்களோட தன்மை, அடுத்தது பிளட்ல வந்து ஒரு தன்மையை குறைக்கக்கூடிய தன்மை, பிளட்டு கேன்சலுங்கிறாங்க. இப்படி நிறைய தன்மையை இங்க வந்து இந்த ராகு மாத்தி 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 அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணி அந்த குழந்தைய வந்து ஒரு ரொம்ப நிலைகுலைய வச்சுட்டாங்க, நிலைகுலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த ஆயுளுக்கு இந்த ஜாதகத்துக்கு தப்பிக்க முடியுமா முடியாதா என்ற ஒரு ஜோதிடத்துக்கு வந்த ஒரு நிலையில நம்ம ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு தன்மையில் இருந்தனால் அந்த ஜாதகத்துக்கு அந்த காலகட்டத்தில், ஏன்னா சூரிய பகவான், ஏன்னா அஷ்டமாதிபதி கூட சேர்ந்த ராகு பகவான் திசையை நடத்துறாரு. சூரியன் வந்து இந்த ஜாதகத்துக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். தெய்வத்தின் மூலியமாக, தெய்வ வழிபாட்டு மூலியமாக இந்த ஜாதகருக்கு ஆயுளுக்கு பங்கம் இல்லாம பொழைச்சுக்குவாரு. மருத்துவ செலவை தேவையில்லாம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதுபடி மருத்துவ வழி, இந்த தெய்வத்தின் வழிபாடை செய்யும்போது மருத்துவம் நமக்கு கை கொடுக்கும், வெறும் மருத்துவம் மட்டும் நமக்கு கை கொடுக்காது அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த ஜாதகத்துக்கு முன்னிறுத்தி இவங்க வந்து தன்னோட குலதெய்வத்த வழிபாடையும் தெய்வ வழிபாடையும் மேலோங்கி செய்து கொண்டு வந்தனால் அந்த குழந்தை மருத்துவத்திலிருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இன்ற வரைக்கும் ஒரு நடமாடிக்கிட்டு இருக்குன்னா அந்த தெய்வத்தோட வழிபாட்டினால் செய்த இவங்க வழிபாட்டு மூலியமாக அது சொன்ன ஒரு பரிகாரங்கும் போது தெய்வ வழிபாடு தான் எல்லாமே பரிகாரம் அப்படிங்கிற ஒரு தன்மையை மேலோங்கி அவங்க நம்பி, ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு என்னன்னா தசா காலங்கள் 9 கூடிய திசை. அப்போ 9 கூடிய திசைனா ஒரு பாக்கியத்தை அருளக்கூடிய திசை. அப்ப தெய்வத்துக்கு அனுகூலம் உள்ள திசை லக்கணத்துல உட்காந்து அப்ப கேதுங்கிற ஒரு சாரத்தை பெற்றனால முன் செய்த ஒரு கர்ம வினை பலனை இந்த ஜாதகர் அனுபவிக்க பிறந்திருக்கார். ஏன்னா கேதுங்கிற கிரகமே முன்னோர்களை தாய் வழி குறிக்கக்கூடிய கிரகமே கேதுதான். அப்ப தந்தைக்காரன் வந்து சூரியன். அப்ப 9 கூடையும் தந்தையோட ஸ்தானம். அப்ப தாய் தந்தையரோட ஒரு முன் செய்த ஒரு வினையின் பலனாக, அவங்க முன்னோர்கள் செய்த ஒரு வினையின் பலனாக இந்த ஜாதகர் இதை அனுபவிச்சு தான் ஆகணும், தீர்க்கணும். அப்ப இந்த காலகட்டங்கள் இந்த ஜாதகர் இதிலிருந்து தாண்டி வந்துட்டாருன்னா இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை உண்டு அப்படிங்கிற ஒரு நிலைநாட்டு ஜாதகம் மூலியமா வழிகாட்டுனால இந்த ஜாதகருக்கு இன்ன வரைக்கும் அந்த கண்டத்திலிருந்து, உயிர் கண்டத்திலிருந்து தப்பிச்சு இப்போ ஒரு வருட காலம் ஆகுது இந்த ஜாதகர். நாங்கள் வந்து இந்த ஜாதகத்தை பார்க்க ஆரம்பிச்சும் போது கரெக்டாக ஒரு வருஷம் ஆகி போச்சு, இன்னையோட ஒரு வருஷம் ஆகுதுங்க. அவங்க டாக்டர்லாம் வந்து இன்னை வரைக்கும் இந்த பையனை பார்த்து ஒரு வியர்ப்பாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் டாக்டர்லாம் கைவிட்ட ஒரு ஜாதகம், முடியாதுங்கிற ஒரு தன்மையில் தெய்வ வழிபாட்டினால் இந்த ஜாதகர் வந்து பிழைச்சு இன்னைக்கு வந்து இந்த தெய்வத்தினோட அனுகிரகத்தினால் ஓரளவுக்கு நலமுடன் இருக்கிறார் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்காக இந்த கிரகங்கள் என்ன கொடுத்துருக்குது, எந்த மாதிரி ஒரு நன்மையை ஏற்படுத்தி இருக்குது என்பதற்காக. ஏன்னா டாக்டர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளையெல்லாம் வந்து ஒரு மிரள வச்ச ஒரு ரிப்போர்ட்டுகள் அப்படி சொன்னாங்க. அந்த அளவுக்குலாம் இந்த ஜாதகர் வந்து, ஏன்னா ராகுங்கிற கிரகம் அந்த புத்தி சூரிய திசையில ராகு பகவானோட ஒரு புத்தி காலம் மிக மிக அதை கடக்கங்குள்ள இவங்க வந்து இன்னும் கடக்கல, இன்னும் அந்த டைம் கொஞ்சம் ஒரு மாசம் தான் இருக்குது. இருந்தாலும் அதை கடக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த சிரமம் இருக்கும். அது வரைக்கும் நீங்க உங்களோட வழிபாட்டையும் தெய்வத்தோட பிடிச்சிக்குங்க, தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு பண்ணீங்க. இதுக்கு எல்லாம் செய்ய செய்ய அதுக்கு அந்த பையனுக்கு உண்டான அந்த, ஏன்னா ராகுங்கிறது யோகாதிபதியோட சாரத்தை பெற்றிருக்கார். அவயோகியா ராகு இருந்தாலும் அவயோகத்தை, ஏன்னா கேது அவயோகத்தை ஆரம்பிச்சிட்டாரு. யோகிங்கிற கிரகம் அவயோகத்தை கொடுத்துருச்சு. இப்ப அவயோகத்தை கொடுக்கக்கூடிய யோகியின் சாரத்தை பெற்றனால யோகத்தை, ஏன்னா பாக்கியத்துல உட்கார்ந்துருக்கிற ராகு பகவான் ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா சிம்மங்கிற ஒரு நெருப்பு வீட்டுல ராகு உட்கார்ந்துருக்கிறனால அவங்களுக்கு அந்த வேகத்தன்மையை குறைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா நெருப்புக்கு பாம்புக்கு பகை, ஆனா நெருப்பு வீட்டுல இருக்கிறனால அது பகையை கொடுக்கும். அப்ப சந்திர பகவான் அங்க இருக்குன்னா ஆயுளுக்கு உண்டான ஒரு தோஷத்தை கொடுத்து தான் அந்த ஜாதகத்தை கொஞ்சம் காப்பாற்றும் அப்படிங்கிற அந்த கண்டிஷனுக்கு வந்ததுனால இன்ன வரைக்கும் அந்த ஜாதகர் வந்து மருத்துவத்திலேயே தான் செலவு பண்ணிக்கிட்டு அவங்க அவங்க வந்து அவங்க கையில இருந்த காசெல்லாம் செலவு பண்ணதுக்கப்புறம் தெய்வ வழிபாட்டுனால இன்னைக்கு அந்த பையனோட ஒரு நிலைப்பாடு நல்லா இருக்குது என்று சொல்ற அளவுக்கு தான் இந்த ஜாதகம் இப்போ இருக்குது. அதனால தான் இது இந்த மாதிரி ஒரு ஜாதகம்லாம் நம்ம ஆய்வு பண்ணும்போது அவர் அஷ்டமாதிபதி கூட ஒரு கிரகம் சேர்ந்து இருக்குச்சுன்னா அது எந்த மாதிரி ஒரு திசை நடக்கும். இதே 6 8 சம்மந்தப்பட்டிருந்தா, 12 சம்மந்தப்பட்டிருந்தா நிச்சயமாக இந்த ஜாதகத்தை பிழைக்க வைக்கிறதே சிரமமாக இருந்திருக்கும். பாக்கியாதிபதி திசைங்கிறதுனால அந்த பாக்கியத்துக்கு உண்டான ஒரு செலவினை கொடுத்துச்சு இந்த ஜாதகத்துக்கு. மேலோங்கி செலவினை கொடுத்தா அந்த 9 கூடிய திசையினால அந்த தெய்வ வழிபாட்டு மூலியமாக, ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தசா காலங்கள், அது எந்த மாதிரி ஒரு தசையை நடத்துது, எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது என்பதற்காக இந்த ஜாதகத்தை பதிவிட்டிருக்கிறேன். அதனால பாக்கியாதிபதி திசை ஒரு பாக்கியத்தை கொடுக்கலினாலும் பரவாயில்ல, பாக்கியத்தை கெடுத்துருச்சு அப்படிங்கிறதோட இந்த ஜாதகத்துக்கு ஒரு தெய்வ அனுகூலம் மூலியமாக தன்னோடுக்கு நோய் நொடிகளை குறைக்கக்கூடிய தன்மை கிடைச்சது. அதே ஒரு பெரிய ஒரு பாக்கியம்தான் என்பதற்காக ஒரு 9ஆம் அதிபதி திசை கேதுவோட சாரத்தை பெற்று அது திதி சூன்யத்தில் அமர்ந்து அந்த பாதகாதிபதியோட சேர்க்கை பெற்று அதை அஷ்டமாதிபதியை சேர்க்கை பெற்று புத்தியும் நடத்திய ராகு பகவான் இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷன்ல இருந்து இந்த ஜாதகர் ஒரு மீண்டு வந்திருக்கார் என்பதற்காக உங்களிடத்தில் இந்த ஜாதகத்தை பதிவு பண்ணுகிற நண்பர்களே, தங்களோட இதை அனைவரும் ஆய்வுக்காக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மிக மிக உங்களுக்கெல்லாம் அந்த ஜாதகம் வந்து, ஏன்னா நல்ல ஒரு ஜோதிடம் பார்க்கணும், ஜோதிடத்தில் பலன் சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது தான் நமக்கு அந்த பலாபலனை சொல்ல முடியும் நண்பர்களே என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். இந்த சேனலை Parasara astro online TV பார்த்து கொண்டு இருக்கும் நண்பர்கள் அனைவருக்குமே இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கமெண்ட் பாக்ஸில் வந்து இதில் ஏதாச்சும் கருத்துன்னு தெரிவிக்கணும்னா நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்னன்னா, நான் எப்பயும் ஒரு ஆய்வுக்கு உட்பட்ட ஒரு ஜாதகத்தையும் நான் பார்த்து உணர்ந்த ஒரு ஜாதகத்தையும் எனக்கு வியப்பான ஒரு ஜாதகத்தையும் தான் நான் வந்து பதிவிடுவேன். ஏன்னா அது வந்து எனக்கே ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். அதனால அது உங்களிடத்தில் பகிர்ந்துருவேன். ஏன்னா நம்ம ஒவ்வொன்றையும் கொடுக்க கொடுக்க பிரபஞ்சம் நமக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து கொண்டு இருக்கும். அதற்காக தான் இந்த கருத்தை பதிவிடுகிற நண்பர்களே, இந்த ஜாதகத்தையும் பதிவிடுகிறேன். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். பரமத்தியிலிருந்து சந்திரன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.